Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் recipe தான் பார்க்க போகிறோம். தக்காளி தொக்கு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம தக்காளி சாதம் வந்து வெவ்வேறு டைப்பில் வந்து தக்காளி சாதம் ரெடி பண்ணியிருப்போம். ஒரு முறை வந்து இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு 3 மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்குறேன். இதில் கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு 2 இனுக்கு மல்லி இலையை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை, தக்காளியில் இருக்கிற தண்ணியே சரியாக இருக்கும். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். பருப்புகள் செவந்து வரட்டும். அடுப்பை வந்து இந்த டைமில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பருப்பெல்லாம் செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு இப்போ 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் மிளகாய் எல்லாம் வந்து நல்லா வதங்கி வரணும். இது கூட பாருங்கள், தட்டி வச்ச இஞ்சி பூண்டு ஒரு 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துட்டு நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலருக்காக காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்குறேன். இது வந்து உங்கள் விருப்பம்தான், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே காரத்துக்கு வந்து பச்சை மிளகா காஞ்ச மிளகா சேர்த்துருக்குறோம். அதனால் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். இப்போ பாருங்கள், நல்லாவே மசாலாவெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட பாருங்கள், 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி, அது மிக்ஸி ஜாரை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு பொடி உப்பு, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு சேர்த்துருக்குறேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை போய் நல்லா வருங்க. ஒரு தொக்கு பதம் வந்துருச்சு. மேலே எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு பதத்துக்கு வரும். இந்த தொக்கு பதத்தை எடுத்துட்டிங்கன்னா சப்பாத்தி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம இது கூட பாருங்கள், 2 பேர்த்துக்கான நான் ரைஸ் எடுத்துருக்கிறேன். 2 லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்குற அளவுக்கு ரைஸ் எடுத்துகிட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நல்ல டேஸ்ட்டான தக்காளி தொக்கு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்து பாருங்கள், ஒரு சாதம் கூட மிஞ்சமாகாது, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பாருங்கள், தயிர் பஜ்ஜி இல்லை அப்படின்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும்.